ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவன். சக்திகளை எப்படி சாமி அதிகரிக்கலாம்? பழைய சித்தர்கள்லாம் என்னென்னமோ செஞ்சிருக்காங்களே, நம்ம போன வாரம் பேசணும். அந்த சித்தர்கள் மாதிரிலாம் ஆக முடியுமா, வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம், வாய்ப்பு இருக்குது, நீங்கள் சித்தர்கள் செஞ்சதை மட்டும் படிக்காதீங்க, அதுக்கு முன் குறிப்புகள்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் ஓலைச்சுவடிகள் இருக்கு. இப்போ பல காலத்து புக்குகள் அதெல்லாம் அரிதாக கிடைக்கும். அரிதாக கிடைக்கும்னா கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். சரியா? புக்குகள் அந்த ஓலைச்சுவடிகளாக இருந்து புக்குகளா அதை பிரதிபலிச்சு விற்பனைக்கு வந்திருக்கு. அது சிலது மாற்றங்களா இருக்கு, சிலது விட்டு போயிருக்கலாம். அதனால இது தெய்வ சம்பந்தப்பட்டது. அந்த தெய்வ சம்பந்தப்பட்டது வந்து அவங்கவுங்க உணர்ந்து பண்ணாதான் நல்லது. இது ஒருத்தர் சொல்றதுல நம்ம அவங்கள ஃபாலோ பண்றதுல கஷ்டம். இப்போ எனக்கு தான் எனக்கு தோணுது, நான் சில விஷயங்கள் காலச்சூழல் இந்த மாதிரி எல்லாம் நேரங்காலம், இந்த பூலோக சட்டம், அதுக்கு பிறகு என்னுடைய சூழல், இது எல்லாத்தையும் அறிஞ்சு புரிஞ்சுதான் நான் பண்ண முடியுமே தவிர தோணுனதை ஃபுல்லா யாராலும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்குள்ள சாத்தியங்கள்லாம் கிடையாது. அந்த காலத்துல சித்தர்கள் பண்ணாங்க அப்படின்னம்னா அவங்க வந்து அந்த நிலைமையில இருந்தாங்க, பண்ணாங்க அப்படின்ட்டு நம்ம சொன்னோம். அப்ப இந்த போன வாரம் பேசுன மாதிரி சொன்னாங்க, அவங்க இப்படி தனிமையில இருந்தாங்க வச்சாங்க போது அவங்க வந்து இந்த இவர் கான்ட்ராக்டுக்காரர் மாதிரி கடைசி பாயிண்ட் தான் அவர் சொல்றாரு. அந்த ஆன்மீகவாதி வந்து கடைசி பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மக்கள் மத்தியில தான் வந்து இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் மத்தியில வந்து பண்ணாங்க. அந்த பண்ண முன்னாடி என்ன செஞ்சாங்க, அந்த வரம் அந்த சக்தி கிடைக்க முன்ன அவங்க எத்தனை ஆண்டுகள் தவம் பண்ணாங்க, அந்த சக்தி கிடைக்க என்னென்ன யாகங்கள் பண்ணாங்க, என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க, அந்த உடம்புகளை எப்படி பக்குவப்படுத்தினாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ரைட்டா? காற்றை மட்டுமே சுவாசிச்சு நீர் ஆதாரம் இல்லாம வாழ்ந்து அவங்க குகைக்குள்ள ஆண்டு கணக்குல மாசக்கணக்குல இருந்து அதை நோக்கி அந்த இலக்கை நோக்கி பயணிச்சு தவம் பண்ணி அந்த வரங்கள் பெற்ற பிறகு அதை நல்ல விஷயங்களுக்காண்டி பயன்படுத்தினாங்க. ரைட்டா? நம்ம அவங்க வந்த உடனே சித்தர்கள் இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க, அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க அப்படின்னம்னா அதான் சாத்தியம் இல்லை. அதனால கொஞ்சம் முன்னாடி போகணும். சாத்தியம் இருக்கு, சாத்தியம் இல்லாம எதுவுமே கிடையாது. அதுக்கு வந்து பக்குவப்படணும். பக்குவப்படுவதற்கு சூழல் உருவாகணும், அந்த நிலைமைக்கு நம்ம போகணும். இப்போ வந்து ஆன்மீகம் வியாபாரமாக ஆனதுனால எல்லாருமே சுயநலமாக இருக்கிறதுனாலையும் ஆன்மீகத்தை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால ஆன்மீகம் ஆன்மீகமாக இல்லாமல் கொடுத்துட்டு ரைட்டா? உண்மையான ஆன்மீகம், உண்மையான உணர்தல், இறையாற்றல், இறை சக்தி அப்படிங்கிறது மெனக்கெட்டு, அதாவது ரொம்ப மெனக்கெட்டு பண்ணுவதற்கு இப்போதைக்கு இந்த கலியுகத்தில் வந்து அந்த நபர்கள் அது மாதிரி இல்லாமல் தான் இருக்கிறாங்க. சில பேர் துறவிகளாக போனாலும் ஏதோ தனியாக அவங்க வாட்டுக்கு ஏதோ சாப்பாடு கிடைக்குதா, தங்க இடம் கிடைக்குதா அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இருக்குது. அதனால அந்த இயக்கமார்கள்ட்ட சொன்ன அதை பற்றி பேசினாங்க கேட்டேன். ஏன்னா அது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்டது. அது ஆன்மீகத்தை தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சவங்கள்ட்ட பேசினா அது நல்லாவும் இருக்கு. சரியா? அதனால எல்லாமே முடியும், ஆன்மீகத்துல எல்லாமே முடியும். வழிவகைகள் ஏராளமாக இருக்குது, இந்த பக்குவ நிலைகளும் இருக்குது. அதன்படி கடைப்பிடிக்கணும். அதுக்கு பிறகு இன்னொரு அம்மா பேசினாங்க, அவங்க ஆன்மீகத்தில் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே கூட அவங்கள பற்றி சொல்லியிருக்கோம். இப்போ அவங்களுக்கு இந்த நியூஸு, இந்த இப்போ கேஸ் போடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்க ஏற்கனவே வீடியோ போட்டுட்டாங்க போல. வீடியோ போட்டுட்டு அவங்க கேட்டாங்க, பயத்தில் கேட்டாங்க, நம்மள்ட்ட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி நானா இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன், எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னாங்க. வீடியோ போட்டுட்டீங்க, முடிஞ்சிருச்சு, எதுக்காண்டி கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை நான் எனக்கு என் வாழ்க்கையில நடந்தது, நான் உணர்ந்ததைத்தான் சொல்லியிருக்கேன், அவரும் அதைத்தான் சொல்லியிருக்காரு, ஆனா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, அப்ப எனக்கும் என்னையா, எனக்கு பிரச்சனை வருமா அப்படின்னாங்க. ஆண்டவன் விட்ட வழிக்கு போங்க, தோணுச்சு நீங்க பொய் சொல்லி ஏதாவது எதிர்பார்த்து ஆண்டவனுக்கு புறம்பாவோ சட்டத்துக்கு புறம்பாவோ ஏதாவது நீங்க பண்ணியிருந்தா பயப்படுங்க. தர்மத்துக்காண்டி நான் உணர்ந்தது, இறைவன் சொன்னது, எதையும் எதிர்பார்க்காம பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காம நாலு மக்களுக்கு நம்ம உணர்ந்தது இது மாதிரி சாத்தியம், இது மாதிரி நடக்குது அப்படின்ட்டு நீங்க அந்த எண்ணத்துல பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னம்னா இதை கண்டு அஞ்ச தேவையே கிடையாது. எதையும் எதிர்பார்க்கல, நாலு பேர் நம்மளுக்கு பின்னாடி வர்ற ஆன்மீகவாதிகளுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும், இல்லாட்டி ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கிறவங்களுக்கு இது பயன்படட்டும், இது இப்படி ஒரு நம்பிக்கை இது நடந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பதிஞ்சிருக்கீங்கன்னா இது கண்டிப்பா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது, ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையுமே சமமா பாருங்க, அதுவும் ஒரு அனுபவம் தானே, ரைட்டா? அதுக்கும் ஒரு அனுபவம் தான். நீங்க இறைவன்கிட்ட விட்டுருங்க, இறைவா நீ எனக்கு சொன்ன, நான் உணர்ந்தேன், இதை நாலு பேர் பயனடைக்கு வேண்டிதான் நான் பொது தளத்துல பதிவு பண்ணேன், இதைட்டு ஒரு பிரச்சனை வந்து நீ எனக்கு கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கட்டு, இறைவன் பாதத்துல விட்டுருங்க. அதை எதுக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாவம் அவங்க ஒரு நாலஞ்சு நாளா பெண்கள்ங்கிறதுனால இந்த நியூஸ் வந்ததுல இருந்து அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, கொஞ்சம் பயம் ஜாஸ்தியாகி போச்சு. அப்போ நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம், இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஆன்மீகம்ங்கும் போது எல்லாத்தையுமே தாங்கணும். நம்ம என்ன எல்லாம் எங்க இருந்தாலும் அது என்ன சொல்றது, ஆத்மாவை பிரிக்க நினைக்கிறோமா? அதாவது நம்ம ஒரு பிளக்ல உட்கார்ந்துட்டு ஒரு சிந்தனையை நினைக்கிறோம், நம்ம ஆற்றல் போகுது. அதே மாதிரி எங்கன இருந்தாலும் நம்ம பாட்டு கண்ணை மூடி உட்கார்ந்தோம்னா அது ஜெயிலுன்னு இருக்கா, வீடுன்னு இருக்கா, வாசல்னு இருக்கா, மாட்டு கொட்டகைன்னு இருக்கா, கொலக்கரன் இருக்கா, ஆத்தக்கரன் இருக்கா, எங்கன உட்கார்ந்தா அந்த கண்ணை மூடிட்டோ கண்ணை முழிச்சுக்கிட்டோ நம்ம ஆத்மாவை பிரிச்சிருக்கும் போது அதுக்கே வருஷ கணக்குல அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கலாம். ரைட்டா? அந்த இன்பத்தை நீங்க அனுபவிங்க, அதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க என்ன ஐயா நீங்க இப்படி சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. அந்த நிலைமைக்கு நாங்க ஏதோ ஒரு சிலது அதுவா தோணும் அப்படின்னாங்க. அதோட எல்லாமே ஒரு பாக்கியம் தான். இப்ப எல்லாரும் தனியா போய் தியானம் பண்றாங்க, குகைக்கு போறாங்க, சில பேர் மலைக்கு போறாங்க, எங்கெங்கயோ போய் அந்த தொந்தரவுகள் எல்லாம் இருக்கக்கூடாது தானே இந்த தியானம் பண்ண போறாங்க, இல்லாட்டி தனிமையை நோக்கி போறாங்க. அதனால நீ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க எங்கன இருந்தா என்ன, எந்த இடமும் இருக்குது, ரைட்டா? அது அந்த இடம் இந்த இடம் தான் இருக்குது. நம்ம வந்து அந்த ஆற்றல் கூட குறைய வர்றதும் அது அவங்கவுங்க அனுபவத்தை பொறுத்தும் நடக்கிறது. சரியா? அதனால நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றது அதான், இன்பம் துன்பம் எல்லாத்தையும் சமமா பாருங்க, சமமா பாருங்க, அவ்வளவுதான். சரியா?